Welcome to Aryankavu பாதையில் இருக்கிற பழக்கடை. இந்த கடையில் நாங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி வந்து போன வருஷம், தம்பி போன வருஷம் தானே, இந்த பையன் தான் உன்னைய காட்டலாமாடா?
காட்டுங்க.
வாடா தம்பி, இந்த பக்கம் வாடா, அண்ணங்கிட்ட வாடா தம்பி. இந்த பாருங்க என் மாப்பிள்ளை, சரியா? இவன் தான் போன வட்டம் எங்களுக்கு பழம் கொடுத்தான். நாங்கள் ஊரில் போய் வச்சு வச்சு சாப்பிட்டோம். 5 கிலோ மாம்பழம் வாங்கினோமா?
ஆமாம், 5 கிலோ.
5 கிலோ மாம்பழம் வாங்கினோம். இன்றைக்கி அதே மாதிரி மாம்பழம் பழங்கள்லாம் வாங்கணும்னு வந்திருக்கோம். நாங்களும் வந்து இந்த சுற்று வட்டாரத்தில் பூரா தேடி பார்த்துட்டோம். எல்லா பழங்களும் ஒரே இடத்துல இருக்கிற ஒரே கடை இந்த கடை தான். உண்மையிலே மாம்பழ வெரைட்டி எத்தனை?
ஐஸ்கிரீம் மாம்பழம், சாண்டில் மாங்கோ,
சாண்டில் மாங்கோ, ஐஸ்கிரீம் மாம்பழம், சக்கரை குட்டன்.
சக்கரை குட்டன், நிறைய இருக்கு.
ஏ இந்த பேர்லாம் கேள்விப்படாத பேருப்பா. சக்கரை குட்டன்கிற பேர்லாம் இப்போதான் நான் கேள்விப்படுறேன். அச்சன் குட்டன் கேள்விப்பட்டிருக்கேன்.
சக்கரை குட்டன்னா அது ஒரு காட்டு மாம்பழம்.
தம்பி எனக்கு ஒரே ஒரு டவுட்ரா, இந்தங்க வாயேன். இந்த பழம் இது என்ன கிழங்கு? இது என்ன அது?
இது வந்து முளவாட்டு கிழங்குன்னு சொல்லுவாங்க.
முடவாட்டு கிழங்கு.
இது எப்படி சாப்பிடணும்னா, தோலை சீவிட்டீங்கன்னா உள்ள வெள்ளை கலர் கிழங்கு மாதிரி இருக்கும்.
சரி
கிழங்கை வந்து பொடி பொடியாக வெட்டி ஆட்டு மசாலா இருக்கா அதை போட்டு ஆட்டுக்கால் சூப் மாதிரியே வச்சு அதை வடிகட்டி அந்த சாறை குடிச்சோம்னா, அதை வடிகட்டி நீங்கள் நல்லா சாறை இறக்கி வடிகட்டி குடிச்சிங்கன்னா கால் வலி மூட்டு வலிக்கெல்லாம் மருந்து மெடிசன்.
சரி. ஆ ஆமாம். ஆ அண்ணங்கிட்ட சொல்கிற அப்போதான் நீ மைக் இங்கே இருக்கு. நீ ஆ ஆ ஒன்று எடுத்து காட்டு. இது எவ்வளோ கிலோ கணக்கா இல்லை எப்படி?
கிலோ கணக்கு தான், கிலோ 160 ரூபா.
ஆமாம், இதை தோலெல்லாம் சீவிடணுமா?
அம்மா உள்ள இந்த மாதிரி இருக்கும் இந்த கிழங்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த கலரில் இருக்கு. இந்த கிழங்கை வந்து ஃபுல்லாக தோலை ஃபுல்லாக சீவிட்டு பச்சை கிழங்கு பொடி பொடியாக வெட்டி ஆட்டுக்கால் போடுவோம் மசாலா, அதை போட்டு சூப் வச்சுட்டு இந்த கிழங்கை திங்கக்கூடாது.
ஆமாம். ஆ சரி,
இதோட சாறை வடிகட்டி குடித்தோம்னா கால் வலி மூட்டு வலிக்கெல்லாம் சூப்பர் மெடிசன்.
அருமை,
வயசானவங்களுக்கு வாங்கிட்டு போகலாம், வயசு இருக்குதே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும்.
சூப்பர்ரா. ஆனால் வந்து இது எப்பயும் கிடைக்காது, சீசனுக்கு சீசன்.
இது வந்து சீசன் தான் வரும். இது வந்து பாறை இருக்கா, காடுகள் இருக்க பாறையோட இடுக்கில் கிடைக்கக்கூடிய பொருள் தான் அந்த கிழங்கு.
ஆமாம், சூப்பர்ப்பா.
இதை வந்து ஆதிவாசிகள் கொண்டு வருவாங்க. முதல்ல காட்டுவாசிகள் கொண்டு வர கிழங்கு தான் இது.
ஆ
இப்போ தான் உங்களுக்கு ஊருக்குள்ளே வந்திருக்கு. முதல்ல ஊருக்குள்ளே வராது.
வராது. கரெக்டு, அருமையான கருத்து, சூப்பரு. பழம் அது எப்படி செங்கோட்டை இந்த ஆரியங்காவு கேரளா பக்கம் மாத்திரம் எப்படிப்பா இந்த மாதிரி பழங்கள் பலாப்பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குது? எங்கள் ஊர்லேயும் நாங்கள் பழம் வாங்கி சாப்பிட்றோம்.
பலாப்பழம் வந்து அது வறுக்கப்பழம், இது கூலப்பழம்னு சொல்லுவாங்க.
கூலப்பழம்.
கூலப்பழம்னா கொஞ்சம் குளு குளுன்னு இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சரி,
அதுக்கு தான் அது பேர் கூலப்பழம்னு சொல்லுவாங்க.
சூப்பரு. சரி, இதே மாதிரி இன்னொரு கேள்வி எனக்கு.
ஆ
இந்த நீங்கள் மாம்பழ வகையெல்லாம் வச்சுருக்கீங்கள, இப்போ இதில் ஏதோ ஒரு பழம் சொன்னீங்களா, ஐஸ்கிரீம் பழமா?
ஆமாம் இருக்கு.
அதை மாத்திரம் காட்டு. அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒருத்தர் சக்கரம் குட்டனா, நீ உள்ளே போயா தம்பி, அவர் வருவார், பின்னாடியே வருவார்.
சூம் போவாங்க, அங்கே சூம் போங்க. இதான் ஐஸ்கிரீம் போங்க.
நானும் வர்றேன், அண்ணனும் வர்றேன். ஆ இப்போ காட்டு, அந்த பழத்தை மாத்திரம் எடுத்துட்டு வா. இதை நான் வச்சுருக்கேன் கையில்.
இது ஒரு சின்ன மினி சரி, இது வந்து பெரிய ஐஸ்கிரீம் மாமா.
ஐஸ்கிரீம். ஆமாம், அதில் நல்ல பழமா நீ எடுத்துட்டு வா. ஒரு 3 பழம் எடுத்துட்டு வா அண்ணனுக்கு.
எப்படி கட் பண்ணணும்னா அந்த
ஆ
நம்ம வந்து ஏற்கனவே சேனலில் வந்திருக்கோம்.
ஆ
அந்த இருக்கு.
அடாடாடா, டே பார்க்கும்போதே அப்படியே எங்க மாதிரி எச்சி ஒழுகுதுடா தம்பி. செம்மடா, கொண்டு வாடா தம்பி. அங்கே அண்ணனுக்கு அதை அப்படியே கொண்டு வா. ஐஸ்கிரீம் மாதிரியே குச்சியை போட்டு கொடுத்துட்டான் பாரு. ஏய் வாப்பா, அங்கே வந்து உனக்காக தான் பழம் வாங்கியிருக்கேன். வா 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 வா.
செம்ம டேஸ்டா இருக்குங்க. ஏங்க ரொம்ப இனிப்பா இருக்குதுங்க. ஏங்க தித்திப்பு அப்படியே தொண்டைக்குள்ள இறங்கும் பொழுது அப்படியே சுகமா இருக்குங்க. டீச்சர் இந்தாங்க உங்களுக்கு ஒரு பழம். டீச்சர் வாங்க டீச்சர். ஆகா, ஏ அக்கா அக்கா சாப்பிட்றத காட்டுறாங்க வர்ற. ஆ ஏங்க அப்படியே வாயில வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்குங்க. அடாடாடாடா.
எப்படிண்ணா இருக்கு?
செம்ம டேஸ்ட். எப்பா சங்கரன் அது அது என்ன பழம் சொன்னா சங்கரன் கோயில் பழமா தம்பி?
இருக்கு, நல்லா இருக்கோ?
சங்கரன் கோயில் பழம் ஏதோ ஒன்று சொன்னீங்க.
சங்கரன் கோயில் போகலாம் இல்லை, இது வந்து
சங்கரங்குட்டியா சங்கரன் கோயிலா?
சக்கரை குட்டல்.
சக்கரை குட்டி. அதை எடு பாப்போம் எப்படி இருக்குன்னு.
மொத்தத்துல எல்லாத்தையும் ஓசியா வாங்கி திரும்பி டாட்டா சொல்லிட்டு போறது.
ஏங்க இது அப்படியே பிதுக்கி பிதுக்கி திங்கும் பொழுது
ஈய திக்கிற பாருங்க. அப்படி போருங்களா? பிதிக்கி பிதிக்கி இருக்குது அப்படிங்க.
என்ன சொன்ன?
பிதுக்கி பிதுக்கி சாப்பிடும் போது பிதுக்கு போன மாதிரி இருக்கான்னு கேக்குறேன்.
வர்றேன் ஆப்ரேட்டரு. நேற்று நீ இருந்த கதை வேற, இன்னைக்கு இருக்கிற நீ கதை வேற.
கமாண்ட படிச்சு படிச்சு
ரொம்ப நீ க்ளோஸ்அப்பில் வர வர பழத்தை பிதுக்கி திங்கிறது வேற மாதிரி எதையோ ஒன்று சொல்கிற. வேணாம், பிதுக்கிடுவேன், அப்புறம் கீழே உனக்கு இருக்காது பார்த்துக்க. மரியாதை.
ஏண்டா
தம்பி, இந்த பழம் அருமையான பழம், இது நாங்கள் வாங்கிக்கிறோம். வேற இங்கே இருக்கிறதுலே நல்ல மல்கோவா டேஸ்ட்டில் என்ன பழம் இருக்கும்?
இது என்ன டேஸ்ட்?
இது ஐஸ்கிரீம் பழம். இது புளிப்பே இல்லை, வெறும் இனிப்பு மட்டும்தான் இருக்குது. எனக்கு தேவை புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி ஒரு பழம். அது என்ன பழம்?
புள்ளத்தாச்சி பழம்.
இல்லை, இது
காமெடி கல்லாமாங்கா.
என்ன இனிப்பு புளிப்பு கலந்து தானே கேட்குறீங்க. அப்புறம் சரிதானே?
இந்த அம்மா சொன்ன காமெடிக்கே ஒரு 2 நிமிஷம் ஆச்சு, சிரிச்சுக்கிறேன். போதுமா? ஆளை பாரு, காமெடி பண்ற முகரைய பாரு.
எடுத்து அங்க வச்சிடணும், அதை அப்படியே பாக்கெட்ல போட்டுறக்கூடாது, சரியா?
இப்போ நான் என்னென்ன வாங்கியிருக்கேன், நாங்கள் இந்த ஏரியாவிலே நல்ல இது கொடைக்கானலில் விளையிற ப்ளம்ஸு. இது எங்கேருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. எங்கப்பா உள்ளது இது?
மரத்துல இருந்து.
கொடைக்கானல்
மரத்தில். காமெடி மீண்டும் மீண்டுமா
சிரிச்சுங்க. லைட்டா ஒரு நிமிஷம் வச்சுங்க டக்குனு. போதும். அடுத்து வாங்க.
கொண்டு வாயா. இது எனக்கு மாத்திரம் திங்க. எவனாவது இதுல கை வச்சிங்க மொத டெட் பாடி நீங்க தான்.
கை வைக்க மாட்டான், ஆனா வாயை மட்டும் வச்சுக்கோ.
ஏய், ஏற்கனவே வாய் வச்சுக்கிட்டு தானே இருக்க, பத்தாதா தம்பி? அது மூணுயா? இந்தா இதுயா? இதுல எதுயா நல்லா இருக்கும்?
எப்படி
என்னையா எடுத்தவனே எடைய போடுற? ஒரு குத்து மதிப்பு அள்ளி போடியா. இது என்னயா அது? இனிப்பா உள்ளதா போடியா? எது இனிப்பு?
இனிப்பு, வெள்ளை இனிப்பு.
வெள்ளை இனிப்பு தானே. இந்தா போடு. கொஞ்சம் மிளகா பொடி கொடுத்துரு. இந்த இது இந்த பழம் கொடு. இந்த பழம் பேர் என்ன? ரம்டம் தானே?
ஆ வந்துடுவாங்க.
ரம்டம் பழம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ
சாப்பிடுவோம்.
தம்பி, இதை ஒன்று ஓப்பன் பண்ணி குடியா. வாயா, எல்லாத்துக்கும் காசு வாங்கிக்க, சரியா? ஓப்பன் பண்ணுறதுக்கும் காசு போடு. இந்தா இந்தா, என் பக்கம் பாருங்க.
200, இது 300, இது 400.
இது என்ன ஒரு கொடுக்கு மாதிரி வேற இருக்கு ஒன்று இருக்கு. என்னடா அது? எப்பயுமே எல்லார் பழத்துலையும் உருண்டையாக தான் இருக்கும். எனக்கு மாத்திரம் ஒன்று ஏன் தள்ளி? ஏய், இந்த வர்ற ஒன்று ஏதோ ஒரு பழமொழி கதையாக இருக்கு, போ. சரி, இன்னொன்று பழத்தை பிய்யா, நான் திங்கிறேன். பியா பியா பியா. இந்தா வாங்க, ரெண்டு பேரிக்கா. ரெண்டு வேணுமா மூணு வேணுமா? மூணை போடு, ஸ்நாக்ஸுக்கு ஆகும். இந்தா இந்தா, அந்த மூணு பேரிக்காய் போடியா. ஆ, ஏய்,
அது நல்லா இருக்கா முதல்ல?
இந்த வேலை தான் பார்க்கக்கூடாது.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் திங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன்.
இந்தா தம்பி, இந்தையா நல்லதா குடியா, நல்லதா.
இந்தா இருக்கு, அது வேணாம்ப்பா,
மாநாடு கடை
குடியா.
மேங்கோ ஸ்வீட் ராகவேந்திர மேடம்.
இதுதான் அண்ணனுக்கு. இது அருமையான இனிப்பாக இருக்குது. இதனுடைய மருத்துவ பலன்கள்லாம் அதிகம்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ தான் தின்னதுக்கப்புறம் தெரியுது. எனக்குள்ள ஒரு எனர்ஜி ஊறுது, பூஸ்ட்டு.
அது 300, இது 100, 400. 2 கிலோ பண்ணுங்கண்ணே. 320 ரூபா, 300 ரூபா, 400.
வாசனையே இல்லை. எது வாசனையான பழம்?
வாசனை மருந்தெல்லாம் அடிச்சிருவாங்க.
மதுரை
நம்ம மருந்து அடிக்காம பச்சை காய் தட்டுறதுனால நமக்கு வாசனை.
கிலோ 160, 1 கிலோ. முதாமின்னு வகை இது முதாமி மதுரை உள்ளது. பச்சைக்கு மதுரை மாமா, அதுதான் பச்சைக்கு மதுரை மாமா.
இப்படி பழம் தான் நல்லாயிருக்கும். நான் எப்படி பழம் புறக்கிறேன் பார்த்தீங்களா? மூணு பழம் போதும், ஆளுக்கு ஒன்று ஒன்று. இந்த பழம் மூணு.
நல்ல வகை இது.
அந்த பக்கம் அப்படியே பாஸ் பண்ணி விடுங்க. இது என்ன கொய்யா? மலை கொய்யா. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு கடையை நான் காட்டியிருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக ஆரியங்காவுக்கும் செங்கோட்டைக்கும் நடுவில் இந்த ஏரியா பேர் என்னன்னே?
பம் பம்.
சூளையம், விஸ்பாளையம், எஸ்வளையம், எஸ்பெண்டு, கரெக்டு. அந்த இடத்துல இருக்குது.
போடு காப்பீட்டு போடு, காப்பீட்டு போடு.
வாங்க வந்து எல்லாரும் வந்து பழத்தை வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.